வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. எமபயம் நீங்க தைரியம் உண்டாக எளிமையான பத்தி பொருள் விளக்கத்தோட இந்த வீடியோவில் நீங்கள் வேல் வகுப்போட ஒன்பதாவது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். இந்த வேல் வகுப்பை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் அன்னபூர்ணி விரதம் எப்போ இருக்கணுங்கிறதையும் அன்னபூர்ணி விரதத்தோட தேதியும் சொல்ல போகிறேன். அன்னபூர்ணி விரதம் இருக்கும் முறையும் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி ஒரு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் அனுப்பிச்சிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை தொட்டிங்கன்னா அன்னபூர்ணி விரதத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாரும் அன்னபூர்ணி விரதம் இருந்து எல்லார் வீட்லேயும் அன்னம் நிறைஞ்சிருக்கட்டும். இந்த வருஷம் அன்னபூர்ணி விரதம் தொடங்குற நாள் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்புறம் நிறைவேற்றுற நாள் வந்து பதினேழு நாள் கழித்து, அதாவது ஜான்வரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லாருக்கும் அன்னபூர்ணி தாயோட அருள் கிடைக்கட்டும். இப்போ நீங்கள் முருகனோட வேல் வகுப்பை பார்க்கலாம். வேல் வகுப்பு. தருக்கி நமன் முறுக்க வரியில் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைக்க இறை கலர்க்கு நிகராகும். பொருள்: மார்க்கண்டேயரை யமன் வந்து இருமார்ப்போட அழிக்க வந்தார். அந்த யமன் கிட்ட இருந்து எருக்க மலர் அணிஞ்சு ஜடாமுடியில் சந்திரனை திங்களை சூடிய சிவபிரான் எப்படி காப்பாற்றினாரோ, அந்த மார்க்கண்டேயரை எப்படி காப்பாற்றினாரோ, அதே மாதிரி முருகனோட வேல் வந்து யமன் கிட்ட இருந்து பக்தர்களெல்லாம் விரைந்து காப்பாற்றுமா. முருகனோட வேலோட சக்தி எங்கும் நிறைஞ்சிருக்கிற சிவபிரான் திருவடிக்கு நிகராகும். வேலை வழிபட்டா நமக்கு யமன் பயம் போய் நமக்கு தைரியம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். தைரியம் கொடுக்கும் வேலே அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.